தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமென்றால் அதற்கான லிங்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நீங்கள் மற்ற ராசிகளின் லிங்கை ஓபன் செய்து தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம். இன்றைய தினம்
ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள்.
சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம்.
நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை.
மாலை நாலு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம்
காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று இரவு ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி இருபது நிமிடம் வரை புனர்பூசம், பின்பு பூசம். சந்திராஷ்டமம் மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சூரியன் மற்றும் சந்திரன்,
சிம்மத்தில் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன்,
விருச்சிகத்தில் கேது,
மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு.
இன்றைய தினம் நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இன்றைய தினம் ராசியிலேயே சந்திர பகவான் சூரியனுடன் இணைந்து காணப்படுகிறார். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் இன்று ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இணைந்துள்ளன. இது ஒரு சிறப்பான கிரக நிலை அமையாகும். இது நமது கடகராசிக்கு சிறப்பான பலன்களை தருகிறது. நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் நீங்கள் மனதில் நினைத்த காரியங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறும். உங்களது மனதில் நீண்ட காலமாக இருந்த திட்டங்களை நீங்கள் இன்று நிறைவேற்றி மகிழ்வீர்கள். உங்களுக்கு இன்று மனதில் எதிர்காலம் தொடர்பான புதிய சிந்தனைகள் எதிர் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு இன்று பழைய நினைவுகள் சில ஏற்பட்டு அதன் மூலமாக சில குழப்பங்களும் ஏற்பட்டு நீங்கக்கூடிய நிலை இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. உங்களுக்கு இன்றைய தினம் மிகவும் நல்ல ஒரு இனிமையான நாளாக அமையும். நீங்கள் நீண்ட நாட்களாக நடைபெறாமல் தடைபட்டிருந்த காரியங்களை இன்று சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடித்து மகிழ்ச்சி பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வருமானம் மிகவும் திருப்திகரமானதாக இருக்கும். இதய நோயாளிகள் காஃபி பழக்கத்தை இன்று கைவிட வேண்டிய நேரம் இது. இன்று பண வருமானம் வெவ்வேறு வகையில் வந்து திருப்திகரமானதாக அமையும். இதனால் உங்களது பண வருமானத்தால் கடன் தொல்லைகள் சிறிது குறையும், சேமிப்புகள் அதிகரிக்கும். மனம் மகிழ்ச்சியாக ஆரோக்கியத்துடன் இன்று காணப்படும், அமைதியுடன் காணப்படும். இன்றைய தினம் உங்களது சகோதரர்களுடைய உள்ள ஒற்றுமை பலப்படக்கூடிய, உறவுகள் வலுப்படக்கூடிய ஒரு நாளாக அமையும். நீண்ட நாட்களாக நீங்கள் செய்ய முடியாமல் தடைப்பட்டிருந்த காரியங்களை நீங்கள் இன்று முயற்சி செய்யலாம். சிறப்பாக வெற்றிகளை பெறுவீர்கள். அதற்கான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது.
நமது கடகம் ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் தினமும் காலையில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள்.
நமது கடகராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மனதில் அதிகரித்து காணப்படும். உங்கள் எதிர்காலத்திற்காக நீங்கள் இன்று திட்டமிட விரும்புவீர்கள். அதில் அதற்கான முயற்சிகளில் நீங்கள் இன்று அதிக ஆர்வங்கள் காட்டக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. உங்களுக்கு இன்று உங்களது பழைய நினைவுகள் மூலமாக சில குழப்பங்கள் ஏற்படும். இருந்தாலும் பயப்பட தேவையில்லை, அது நீங்கிவிடும். இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிறு சிறு உடல் உபாதைகள் அனைத்துமே படிப்படியாக குணமாகி வருவதைக் கண்டு மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களது உடல்நிலை சிறப்பாக முன்னேறக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது உடனிருப்பவர்கள் உங்களுக்கு உடனிருப்பவர்களிடம் நீங்கள் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்வது மிகவும் நல்லதாக அமையும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது வளர்ப்பு பிராணிகள் மீது உங்களுக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கும். அல்லது கால்நடைகள் போன்ற விவசாய துறையில் உள்ளவர்களுக்கு உங்களின் கால்நடைகளின் மீதான ஈர்ப்புகள் இன்று அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஐந்து.
நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். உங்களுக்கு நேற்றைய தின ராசி பலன்கள் மற்றும் இன்றைய தின ராசி பலன்கள் எவ்வாறு பயனளித்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ஒரு ஊக்கமாக அமையும். மேலும் புதியவர்கள் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.